ஐங்கரனை ஒத்த மனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்தி பகலற்ற நினைவு அருள்வாயே. அம்புவிதன கொள்வளர் செந்தமிழ் வழுத்தி உனை அன்போடு துதிக்க மனம் அருள்வாயே. தங்கிய தவத்துணர்வு தந்தடிமை முத்தி பெற சந்திர வெளிக்கு வழி அருள்வாயே. தன்னிகை கணப்பவுசு எந்திசை மதிக்க வளர் சம்பிரம விதத்துடனே அருள்வாயே. மங்கையர் சுகத்தை வெகு இங்கிதம் என்னுற்ற மனம் உந்தனை நினைத்தமைய அருள்வாயே. மண்டலிகர பகலும் வந்து சுபரட்சை பூரி வந்த நய புத்தியினை அருள்வாயே. கொங்கில் உயிர் பெற்று வளர் தென்கரையில் அப்பரருள் கொண்டு உடல் உற்ற பொருள் அருள்வாயே. குஞ்சர முகற்கிளைய கந்தன் என வெற்றி பெறு கொங்கணகிரிக்குள் வளர் பெருமாளே.